ஏதோ ஒரு பெரிய சேவியர் மாதிரி என் வாழ்க்கைக்குள்ள வந்த அனுஷ் உன் பேரை கெடுத்துட்டான், கார்த்திக் குமார் உன கை விட்டுட்டான், நான் இருக்கேன் உனக்கு. பேசி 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 he took away all my money.
Suchitra புத்திசாலித்தனமான பொண்ணுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு சண்முகராஜாட்ட ஏமாந்துருப்பாங்கிறது. சுசித்ரா வந்து சண்முகராஜ்ங்கிறவரை நான் கல்யாணம் பண்ணிட்டேன். அந்த சண்முகராஜ் மேலே தான் இப்போ வந்து புகார் சொல்லியிருக்காங்க. ஒருத்தன் உன்னை துன்புறுத்தினா போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே, ஏன் வீடியோவில் பேசிக்கிட்டு புலம்பிகிட்டு இருக்க?
அமௌண்ட் நான் சொன்னேன்னா நீங்க தலை சுத்தி கீழே விழுந்துருவீங்க. அசிங்கமா ஏமாந்துருக்கேன் நான். போராத்துக்கு கையோங்கி எத்தனை வாட்டி அடி டொமஸ்டிக் அபியூஸ் ஆளாவேன்னு நான் நினைச்சே பார்க்கல.
ஒருவரிடம் புரிந்து கொள்ளாமல் பழகுவது தப்பா இல்லையா? ஒருவரை பற்றி புரிஞ்ச பிறகு தானே உன் மனசையும் கொடுக்கணும், உடலையும் கொடுக்கணும். உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்துச்சு, எவ்வளோ சொத்து இருந்துச்சு, இந்த சொத்தை பிடுங்கினா உன் சொத்தை எப்படி அவன் பிடுங்குவான்? கையெழுத்து போட்டு கொடுத்தானே அவன் பிடுங்குவான்.
நீங்க வந்து பேசுனது எல்லாத்தையுமே வச்சுதான் சண்முகராஜா வந்து அவங்கள வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவையும் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க.
நான் போட்ட வீடியோ வச்சு அந்த அம்மா மிரட்டுறான்னு சொன்னான், டேய் போட அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே. எதுக்கு அவன்கிட்ட தொடர்பு வைக்கணும்? எதுக்கு அவன்கிட்ட லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழணும்? தேவையில்லாம என் பேரை எனக்கு.
சிங்கர் சுச்சி அவங்க வந்து இப்போ சமீபத்தில் ஒரு வீடியோ வந்து ஒன்று வெளியிட்டிருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, அவங்க வந்து ஒரு அவங்களுடைய காதலன் வந்து ரொம்ப துன்புறுத்துறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. அது என்ன பிரச்சனை?
இது வந்து என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் நம்ம ஊடுருவ முடியாது.
ம்
ஏன்னா திடீர்னு அந்த பொண்ணு என் மேலே பாஞ்சிரும். சுசித்ரா என்ன சொல்லியிருக்காருங்கிறத மட்டும் நம்ம சொல்லலாம்.
ம்
ஆனால் ஏற்கனவே சுசித்ரா வந்து சண்முகராஜ்ங்கிறவரை நான் லிவிங் டுகெதர் வாழ்க்கை நடத்திக்கிட்டு இருக்கேன், நான் கல்யாணம் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு துணை தேவை, அதனால் ஒரு வக்கீலை அதனால் வச்சுக்கிட்டு கல்யாணம் பண்ணிட்டேன்னு சொன்னாங்க. அந்த சண்முகராஜ் மேலே தான் இப்போ வந்து புகார் சொல்லியிருக்காங்க. இந்த அம்மாவுக்கும் 43 45 வயசு ஆகுது.
ம்
இந்த வயசில் எனக்கு காதலான்னு நீங்கள் கேட்கலாம், நான் தப்பு பண்ணிட்டேன். அவர் என்ன சொன்னார், நானும் கல்யாணமே டிவோர்ஸ் ஆகிட்டேன், குழந்தையோட இல்லை, எனக்கும் துணை இல்லை, உனக்கும் துணை இல்லை, ஸோ ரெண்டு பேருக்கும் சரியாக போயிடும், உனக்கு நான் துணையாகவும் எனக்கு நீ துணையாகவும் இருக்கலாம் சொன்னார். நான் இது பண்ணேன். அதுக்கப்புறம் அவங்க ஒய்ஃப் வந்து எங்கள் வீட்டுல தகராறு பண்ணார். தகராறு பண்ணி குழந்தைய விட்டு எழுதுன்னு சொன்னாங்க. அப்புறம் தான் இவருடைய வண்டவாளம் தெரிஞ்சுது. இப்போ லேட்டஸ்ட்டாக என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் 6 கேஸ் போட போகிறேன். எவ்வளோ?
6.
6 கேஸ். சண்முகராஜ் மேலே 6 கேஸ் போட போகிறேன். இனிமேல் சுசித்ராவை கோர்ட்டில் அதிகமாக பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவருடைய சண்முகராஜுடைய குழந்தைகள் மனைவி ஏன் அவங்க வீட்டில் தான் இருக்காங்க, சுசித்ரா வீட்டில் தான் ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காங்க. இது எந்த அளவுக்கு உண்மைன்னு நான் ஒரு உத்தரவாதம் கொடுக்க முடியாது. ஆனால் சுசித்ரா இந்த மாதிரி தகவல்களை சொல்லியிருக்கு.
அது அவர் என்ன சொன்னாராம் சண்முகராஜ், உன்னை வந்து நீ கல்யாணம் பண்ணவனு கார்த்திகராஜையும் ஏமாற்றி விட்டான், அதே நடிகர்கள் நிறைய ஏமாற்றிட்டாங்க, என்னையும் என் பொண்டாட்டி ஏமாற்றிட்டா, அதனால் நானும் ஏமாந்துருக்கேன் நீயும் ஏமாந்துருக்க, அதனால் நம்ம வாழ்த்தா சரியாக இருக்கும் ரெண்டு பேரும் அப்படின்ட்டு சொன்னார் அப்படின்னு சொல்லுது சுசித்ரா. சுசித்ரா இப்போ புத்திசாலித்தனமான பொண்ணுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். இந்த அளவுக்கு சண்முகராஜாட்ட ஏமாந்துருப்பாங்கிறது எனக்கு மனசு கஷ்டமாக இருக்குது.
ம்.
ஏன்னா அவர் ரெண்டு மூணு தொடர்பு கொண்டு என்கிட்ட ஃபோனில் பேசிச்சு சுசித்ரா. ஆனால் அதே மாதிரி என்னை கசாமுசான்னு திட்டவும் செஞ்சுது.
என்ன சார் சொல்லி திட்டுனாங்க?
ஐயோ ஐயோ, அது என் வாயில நான் எது சொல்லணும், நான் மோசமானவன் அப்படின்னு ஒரு பதிவு போட்டுச்சு. அதை பற்றி நான் கவலைப்படலை. ஏன்னா உண்மையாக இருந்தால் தானே என்னைய பாய்ச்சிருங்கிறது. எனக்கு யாராவது ஒரு நபரை சுசித்ரா சொன்ன புகார், என் மேலே சொன்ன புகார் உண்மைன்னு சொன்னால் நான் 1 லட்ச ரூபா கொடுக்கணும். யாரையும் சொல்லலை, அப்படி நடக்கவும் இல்லை. அதுக்கப்புறம் சுசியும் அதை பற்றி பெருசாக பேசலை. அதனால் சுசி நேற்று ஒரு வார்த்தை, இன்றைக்கு ஒரு வார்த்தை, நாளைக்கு ஒரு வார்த்தைன்னு சொல்லிகிட்டு இருக்கு. சுசித்ரா சொன்னதை நான் சொல்லியிருக்கேன், அவ்வளோதான்.
ம். இப்போ அவங்க இன்னொரு விஷயம் வேற சொல்லியிருக்கிறாங்க சார். என்னன்னா, நீங்க வந்து பேசுனது எல்லாத்தையுமே வச்சு தான் சண்முகராஜா வந்து அவங்கள வந்து துன்புறுத்துறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பதிவையும் வந்துட்டு போட்டிருக்கிறாங்க.
ஏங்க இது நான் சொன்னது சொல்லி 2 வருஷம் ஆகிப்போச்சு. இப்போ அவங்க சண்முகராஜோட பழகி 1 வருஷம் ஆச்சு. இது உண்மை.
ஆனா அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, கடந்த ஒரு 2 வருஷமா இந்த ஒரு காதல்ல நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க.
அதுக்கப்புறம் நான் சுச்சியை ஒன்றுமே நான் சொல்லவே இல்லையே. அதுக்கு முன்னால் நடந்த சம்பவம் தான் இல்லை.
ம்.
சரி, அப்படி போய் ஒருத்தன் போய் எப்படி துன்புவான்? துன்புறுத்தோன்னே போடா வெளியின்னு விரட்டி தோல்வி எப்படி தானே?
ம்.
ஏங்க ஒருத்தன் சுசித்ராவை துன்புறுத்தானா போடா வெளியே என்ன அவன் போயிட போகிறான்? இது ஒரு ஹம்பக்கா தெரிய, ஒரு புத்துக்குளித்தனமாக தெரியல. நான் போட்ட வீடியோ வச்சு அவ அந்த அம்மா மிரட்டுறான்னு சொன்னான், டேய் போடா அப்படின்னு சொல்லிட்டு போக வேண்டியதானே? எதுக்கு அவன்கிட்ட தொடர்பு வைக்கணும்? எதுக்கு அவன்கிட்ட லிவிங் டுகெதர் வாழ்க்கை வாழணும்? தேவையில்லாமல் என் பேரை ஏன் எழுது?
நான் இழுக்கல சார், அவங்க வந்து
அதான் நான் தேவையில்லாமல் என் பேரை எழுதுன்னு நான் கேட்குறேன்.
ம். இது வந்து
சரி, இப்படி ஒரு சூழ்நிலை வருமேனா அது போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானேங்க? ஆ? நான் தவறாக பேசி இருக்கிற பட்சத்தில் போலீஸ் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? ம், இல்லை இல்லை, அதுக்கு திராணி இல்லைல்ல. அப்புறம் இப்போ பாருங்க, அடுத்தாப்ப இப்போ வச்சுக்கிட்டு இருக்க சேர்ந்து 2 வருஷம் வாழ்ந்த புருஷனையே கச்சாமச்சான்னு திட்டுது. ஒருவரிடம் புரிந்து கொள்ளாமல் பழகுவது தப்பா இல்லையா? ஒருவரை பற்றி புரிஞ்ச பிறகு தானே உன் மனசையும் கொடுக்கணும், உடலையும் கொடுக்கணும். புரிஞ்சு கொள்ளாமல் உடலையும் மனசையும் கொடுத்துட்டு என்னையும் எப்படி காரணம் சொன்னால் நான் என்ன செய்வேன்?
இப்போ துன்புறுத்தல் எல்லாமே வந்து நடந்திருக்கு.
எனக்கு தெரியாது. அது சொன்னது தானேங்க சொல்கிறேன்.
ஆ ஆ ஆ.
அது சொல்லியிருக்கு. ஏங்க, ஒரு முறை ஒருத்தன் அடிச்சிட்டனாலே வெளியே போ, துரத்தி விட்டுற வேண்டியதானே? துன்புறுத்துற அளவுக்கு நீங்கள் சகிச்சுக்கிட்டு இருக்க.
என்கிட்ட இருந்த சொத்தை பூரா பிடுங்கிட்டான், என்கிட்ட இருந்த பணத்தை பூரா பிடுங்கிட்டான்னு சொல்லுது.
ம்.
உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருந்துச்சு, எவ்வளோ சொத்து இருந்துச்சு, இந்த சொத்தை பிடுங்கினா உன் சொத்தை எப்படி அவன் பிடுங்குவான்? நீ கையெழுத்து போட்டு கொடுத்தானே அவன் பிடுங்குவான். போலீஸில் போய் சொல்ல வேண்டியதானுங்க. சண்முகராஜன் எப்படி துன்புறுத்தினான்னு ஏன் சொல்ல மாட்டேங்குது?
ம்.
இது என்ன அர்த்தம்? அது ஒருத்தன் உன்னை துன்புறுத்தினானே போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியதானே? ஏன் வீடியோவில் பேசிக்கிட்டு புலம்பிகிட்டு இருக்க? அதில் என்ன அர்த்தம்? அதில் என்ன கிடைக்க போகுது?
அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்து இப்போ அதுக்கான ப்ரொசீடிங்ஸ்லாம் போயிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க.
போட்டும், அப்புறம் ஏன் புலம்பணும்? கோர்ட்டுக்கு போனதுக்கப்புறம் இதெல்லாம் வெளியில் பேசக்கூடாதுங்க. தேவையான எல்லா ஆதாரங்களையும் போலீஸ்லையும் சொல்லணும், வழக்கு மன்றத்திலையும் சொல்லணும், நீதிமன்றத்தில் சொல்லணும்.
ம்.
தவிர இங்கே வந்து பேசி என்ன பிரயோஜனம்?
ம்.
பொது இடத்துல பேசி என்ன பிரயோஜனம்னு கேட்குறோம். அதில் எந்த லாபமும் இல்லை. போலீஸுக்கு போட்டும், வழக்கு தொடரட்டும். சுசித்ரா சொன்ன மாதிரி இனிமேல் அடிக்கடி நீதிமன்றத்துக்கு வரட்டும்.
அந்த 6 வழக்கு என்ன வழக்கு சார்?
அதான் சொல்லணும். நானா சொன்னேன் 6 வழக்கு என்ன வழக்குங்கன்னா அதுதான் சொல்லணும். சுசித்ரா 2 3 முறை என்கிட்ட பேசி தொழில் முறை ரீதியாக நம்ம வந்து யூடியூப் சேனல் நடத்தலாமான்லாம் கேட்டுச்சு.
ம்.
எனக்கு சரிப்பட்டு வராதுமா, நான் யூடியூப் சேனல் நடத்தவே இல்லை, நான் மற்றவங்க சேனல் நடத்தல பேசுகிறேன் அவ்வளோதான், அவங்க எனக்கு கூலி கொடுக்குறாங்க அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிட்டேன்.
ம். ஓகே சார். இப்போ
அதாவது அது என்ன நினைங்கன்னா, என் பேரை சொன்னால் அதுக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கி, அதுக்கு ஒரு சிம்பத்தி கிடைக்குதான்னு எனக்கு தெரியல, அதனால் சொல்லுதான்னு எனக்கு புரியல.
உங்கள் பேரை பயன்படுத்துகிறாங்க, அது வந்துட்டு ஒரு பப்ளிசிட்டிக்காக அப்படின்ற மாதிரி.
ஆமாம் ஆமாம், அப்படி தான் நினைக்கிறேன். சரி, என்னைய திட்டுறதுனால உனக்கு ஏதாவது சந்தோஷம்னா திட்டிட்டு போம்மா அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ம்.
உண்மையான இதாக இருந்தால் நான் வருத்தப்படுவேன்.
ம்.
உண்மையில் எப்படி நினைச்சேன் என்ன தேவைன்னா பேசிட்டு போன்னு சொல்லிவிடுவேன்.
ஓகே சார், நன்றி சார்.
மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.